அதிவிடயம் ஓர் அற்புதம். உன்னை சுற்றி விளையும் மூலிகையே உனக்கு உகந்தது என ஆயுர்வேதம் கூறுகிறது. குளிர்ச்சியான நீரோடும் ஆற்றுப்படுகையில் வளரக்கூடியது நாட்டு அதிவிடயம். கேரளாவில் அதிக அளவில் கிடைக்கிறது. பல்வேறு நோய்களுக்கு தீர்வாக இருந்தது அதிவிடயம் என்றனர் தென்னிந்திய இந்திய முறை மருத்துவர்கள். தமிழில் இதற்கு அதிவிடயம்னு சொல்லப்பட்டது. ஏன்னா விடயம்னா விஷயம்னு செயல்னு சொல்லப்படுது. பெயருக்கு ஏற்ற மாதிரி அதிக விஷயங்கள் கொண்டது தான் அதிவிடயம். நுனி முதல் அடி வரை உடலில் ஏற்படும் பாதிப்புகளுக்கு சிறந்த நிவாரணியாக இருப்பது இந்த அதிவிடயம். இமாலயத்தில் விளையிற அதிவிடயம் போல அதே மருத்துவ குணங்கள் கொண்டது கேரளாவில் விளையிற அதிவிடயமும். வெள்ளை, சிவப்பு, மஞ்சள், நீலம், கருப்பு நிறங்களில் அதிவிடயம் வளரும். இதில் வெள்ளை அதிவிடயம் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லப்படுது. அதிவிடயம் முடி முதல் பாதம் வரை பயன்படுத்தப்படும் சிறந்த மருந்து வகை. குழந்தை முதல் முதியோர் வரை இந்த அதிவிடயத்தை மருந்தாக எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கு வர வயிற்று நோய்களுக்கும், தலையில் ஏற்படுற நோய்களுக்கும், இரத்தத்தை சுத்தம் செய்யவும், மூட்டு வலிகளுக்கும் அதிவிடயம் பயன்படுது. தாம்பத்திய வாழ்வை சிறக்க செய்யும் தன்மை மிக்கது அதிவிடயம். அதிவிடயம் அரிதான மூலிகை. அதிக அளவில் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுது. அதிவிடய வேர் சிறந்த வலி நிவாரணி. கை கால் மூட்டு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, கால் வலி எல்லா வலி நிவாரணியாகவும் இந்த அதிவிடயம் பயன்படுது. அதிவிடைய கிழங்கு பொடிச்சு தேன் கலந்து சாப்பிட பிரசவித்த தாய்மார் உடலில் ரத்தம் ஊறி சக்தி அதிகரித்து தாய்ப்பால் வளமாகும், உடலும் வலுவாகும். அதிவிடயத்தை தண்ணியில் போட்டு காய்ச்சி குடித்தா வயிற்று வலி சரியாகும், பசியின்மை போக்கும் மருந்தாகவும் பயன்படுது அதிவிடயம். சின்ன பசங்க முதல் பெரியவங்க வர ஜலதோஷம், ஜுரம், வாந்தி, வயிற்றுப்போக்கு, செரிமான தொந்தரவு எல்லாமே சரி செய்யுது. அதிவிடயம் பெயர் போன்று அதிக விஷயம் கொண்டது. மருத்துவரோட ஆலோசனையோடு பயன்படுத்தி அதிகமாக பலன் பெறுவோமா?